வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கலாம். இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று திருக்கார்த்திகையில் பற்றியெல்லாம் அந்த வேலையெல்லாம் இருந்து கொலக்கட்டை வச்சது, சாமி கும்பிட்டது, அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்துட்டு புடி கொலக்கட்டை எல்லாம் ரெடி பண்ணி உருட்டி பிடிச்சி வச்சாச்சு பார்த்துக்கோங்க. எங்கள் ஊரில் கார்த்திகைனாலும் இந்த மாதிரி புடி கொலக்கட்டை தான் அவிப்போம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஊரில், அதாவது திருச்செந்தூர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை கொலக்கட்டையும் அவிச்சு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் புட்டும் வந்து அவிச்சு சாமி கும்பிடுவா பார்த்துக்கோங்க. அது ஏன்னு தெரில, கொலக்கட்டையும் புட்டும் வச்சு தான் எங்கள் வீடுகளெல்லாம் சாமி கும்பிடுவோம். இங்கே எங்கள் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கொலக்கட்டையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரி உருண்டையும் வீட்டில் செய்வா பார்த்துக்கோங்க. வெல்லத்தை போட்டு அதை பாகாக்கி அதில் பொரி உருண்டையும் வீட்டிலேயே பிடிப்பா பார்த்துக்கோங்க. எனக்கு அந்த பொரி உருண்டெல்லாம் பிடிக்காதனால நாங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டோம். நானும் என் மாவும் எங்கள் வீட்டில் அவங்களுமே திங்க மாட்டோம். அப்புறம் அதை செஞ்சு வேஸ்ட்டாகி தூர போடவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொரி உருண்டையை கட் பண்ணிடுவோம் பார்த்துக்கோங்க. எப்பவும் கொலக்கட்டை மட்டும் தான் வச்சு சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு என் மாவட்டம் இந்த வேலையை கொடுத்துருவோம். அவள் தான் எப்போவுமே இந்த வேலையெல்லாம் பாப்பா பார்த்துக்கோங்க. இந்த வெளியில் வைக்க வேண்டிய விளக்கெல்லாம் எடுத்துக்கிடுத்து வச்சு அதுக்கு திரி போட்டு எண்ணெயை ஊற்றி பூவெல்லாம் வச்சு அதை சுற்றி அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் படி ஃபுல்லாக மெழுகு திரி தான் அப்போ பார்த்துக்கோங்க. படியில் வந்து எண்ணெய் வைக்க மாட்டோம். ஏன்னா எண்ணெய் வடிஞ்சதுன்னு வைங்களேன், நம்ம வழுகி கிழி உளுந்துடக்கூடாது பற்றியெல்லாம். அதனால் எப்போவுமே படியில் வந்து மெழுகு திரி தான், கிழுக்கஞ்சட்டி வச்சு அதுக்குள்ளே மெழுகு திரி வச்சு வச்சுருவோம் பார்த்துக்கோங்க. அந்த வேலை எல்லாமே அவளே வச்சுருவா பார்த்துக்கோங்க. அந்த வேலைக்கு நமக்கும் சம்மந்தமே கிடையாது. அழகாகவும் முடிச்சு கொடுத்துருவா. நம்ம ஏறி இறங்கி நமக்கு கை கால் குறுக்கு எல்லாம் செத்து போயிடும் பார்த்துக்கோங்க, நம்ம அத்தனத்தோட ஏறி இறங்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளியில் செவுரு இருக்கும் பார்த்திங்களா, அந்த செவுரு எல்லாத்துலேயுமே நீட்டாக வச்சு கொடுத்துருவா பார்த்துக்கோங்க. அந்த வேலைக்கெல்லாம் நமக்கு குறைச்சலே கிடையாது. அவட்ட இந்த கொலக்கட்டை கிழக்கட்டை அவின்னு மட்டும் தான் சொல்லக்கூடாது பார்த்துக்கோங்க. கொலக்கட்டை வைக்க சொன்னால் அதை புட்டை வச்சு வச்சுருப்பான், அந்த லட்சணத்தில் தான் இருக்கும். இந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுத்தா அழகாக நல்லா பக்குவமாக செஞ்சு கொடுத்துருவா. அதுக்கப்புறம் ஏட்டி நேற்று சேலை கட்டேன் அப்படின்னு சொன்னால் பார்த்துக்கோங்க. அதனால சேலை கட்டியிருந்தா பார்த்துக்கோங்க. அந்த படையப்பா படத்தில் சொல்லுவார்ல ரஜினி, மாப்பிள்ளை இவர் தான், இவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு என்னதுன்னு, அதே மாதிரி அவள் கட்டியிருக்க சேலை என்னோடது பார்த்துக்கோங்க, செயினும் என்னோடது. அதுக்கப்புறம் வந்து நேற்று வச்சு கொலக்கட்டை எப்படி இருக்குட்டி, கொலக்கட்டை தின்னுட்டு இருந்தாலும் எப்படி இருக்குட்டின்னா அப்போ சொன்னால், ஏம்மா சூப்பராக இருக்குமா, மற்ற நாள் நீ வைக்கிறத விட இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா பார்த்துக்கோங்க. அவள் அப்பா சுத்தமாக நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாவ என் கொலக்கட்டையை பார்த்து.